ஒரு குஷ்புவையோ ஒரு வேலூர் இப்ராஹிமையோ சாமியார்களை ரொம்ப காலடியில் உட்கார்ந்து வழிபட்ட பகவத்கீதை புனிதம் ராமாயணம் தான் நம்ம அடையாளம்னு சொன்ன அப்துல் கலாம் கூட இந்து மதத்துக்குள்ள வர முடியல. இந்து மதத்துக்குள்ள ஒரு முஸ்லீம் வருவதற்கு அவராக விரும்பினாலும் இந்து மதம் அவரை சேர்த்துக் கொள்ளாது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் இந்து மதத்துக்கு தாய் மதத்துக்கு மற்றவர்களை கூப்பிடுவது, குறிப்பா முஸ்லீம் உட்பட எல்லாரையும் கூப்பிடுவதுன்னு சொல்லி இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரே ஒரு முஸ்லீமை கூட அவர்கள் இந்துவாக மாற்ற முடியல. ஏன்னால் முஸ்லீம்கள் இங்கிருந்து வெளியே போகும்போது ஜாதியை முற்றிலுமா ஒழிச்சிட்டதுனால அவங்க ஜாதி அடையாளம் யார் என்னன்னே தெரியாதனால மீண்டும் அவங்கள உள்ள சேர்க்க முடியல. பௌத்த மதம் மாறுவதை இந்து மதத்தை விட்டு வெளியேறதாவே எந்த இந்துக்களும் பாக்குறது இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் எவ்வளவு பேர் மதம் மாறினாலும் அது ஒரு மதம் மாற்றமாவே சங்கிகளோ பிஜேபியோ சனாதனவாதிகளோ கருதுறது இல்லை. அதே போல் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறுறதை கூட பெருசா ஃபீல் பண்றது இல்லை. யாராலும் ஒழிக்க முடியாது, எவ்வளவு பேர் போராடிட்டாங்க, அவங்களெல்லாம் ஜாதி ஒழிக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சாதாரணமா அப்படி சொல்லி இந்த பக்கத்துல தீவிரமா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்துல லெஃப்ட் ஹேண்ட்ல ஜாதியை ரொம்ப சர்வசாதாரணமா இஸ்லாம் ஒழிச்சிருக்குதுங்கிற இந்த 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 இருக்கு பாத்தீங்களா, இது வந்து சங்கிகளுக்கு எப்பவுமே வெறுப்புணர்வு. திருப்பதியில் நடந்த சனாதன தார்மீக மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடந்திருக்கு. அது இந்துங்கிற பேர்ல நடக்கல, சனாதனங்கிற பேர்ல தான் நடந்திருக்குது. அந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, வேற்று மதத்தவர்கள் இந்து மதத்துக்கு வருவதாக இருந்தால் அவங்கள மதம் மாற்றம் செய்வதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்னது, இந்து மத மாநாடுன்னு போடல, சனாதன கருத்தரங்கம், சனாதன தார்மீக கருத்தரங்கம், இந்து மத தார்மீக கருத்தரங்கன்னு போடல, சனாதன தார்மீக கருத்தரங்கன்னு போட்டுட்டு அதில் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்து மதத்திற்கு வேற்று மதத்திலிருந்து வந்தாங்கன்னா அவங்கள மதம் மாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் அவங்க சொல்ல மறந்த ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வேற்று மதத்தவர்கள் இந்து மதத்துக்கு வந்தால் வரவேற்கிறோன்னு சொன்னது அவங்களோட கருத்து தான். ஆனால் வேற்று மதத்தில் இருக்கிறவங்க அவங்க அந்த மதத்திலே தலைமுறை தலைமுறையாக இருந்தவங்க கிடையாது. அப்போ எங்க இருந்துன்னா இந்த இந்து மதத்துல இருந்து தான் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, சனாதன தர்மம்னு இவங்க சொல்றாங்கல்ல, அந்த தர்மம் ஹிந்து மதம்னு அவங்க சொல் கமிட் பண்ணல, சனாதன தார்மீகம்னு சொல்றாங்கல்ல. ஏன்னா ஹிந்து மதம் என்பது இங்கே உருவாவதற்கு முன்னால், வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்னால் அது சனாதனமாக தான் அறியப்பட்டது. இங்கிருந்து போன மற்ற மதத்துக்கு போன, குறிப்பாக கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் மதத்துக்கு போனவர்களை திரும்ப நாங்கள் உள்ள கூட்டு வருவோம் அப்படின்னு சொன்னா இங்கிருந்து ஏன் போனாங்க, எதற்காக அவங்க மதம் மாறினாங்க அப்படிங்கிறத சொல்லி, நீங்க எதற்காக இந்த மதத்துல உங்களுக்கு இந்த மதத்துல உங்களுக்கு ஏதோ மரியாதை இல்லை, குறைபாடா இருக்குதுங்கிற கண்ணோட்டத்தில் நீங்க மதம் மாறி இருந்தீங்கன்னா, அல்லது இந்த சனாதன தார்மீக இந்த மதத்தை விடவும் மற்ற மதங்கள் உங்களுக்கு சிறப்பாக தெரியுதுன்னு நீங்க போயிருந்தீங்கன்னா அதை நாங்கள் இப்போ சரி செஞ்சிருக்கிறோம், அதனால திரும்பி வாங்க அப்படின்னு அதை சொல்லிட்டு அப்புறம் அதை சொல்லியிருந்தா அது லாஜிக்கா இருந்திருக்கும். அப்ப ஏற்கனவே இங்க இருந்திருக்கிறாங்களா, இருந்தவங்க திருப்பி அங்க போயிருக்கிறாங்கன்னா இது வரைக்கும் திருப்பி இன்னொரு மதத்துக்கு கூப்பிடுறாங்கன்னா இது வரைக்கும் வராத இல்லாத மதத்துக்கு கூப்பிட்டாதான் அவங்க திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்க அந்த காரணத்தை சொல்லாம திரும்பி வந்தா சேர்த்துக்கிறோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொல்ற ஹிந்து மதம்னு சொல்லாம சனாதனம்னு சொல்றாங்க. அந்த சனாதனமாக அறியப்பட்ட ஹிந்து மதம் எப்படி இருக்குதுன்னா சாதி அமைப்பாக தான் இயங்குது. ஏன்னா அதில் ஒவ்வொருவருக்கும் என்ன ரோல் இருக்குன்னா அந்தந்த சாதி அந்தந்த பழக்கங்களோடு இருக்குது, அவங்க அவங்களோட திருமண உறவு முறை, அவங்களோட பண்பாடு அதோட புழங்கணும் அப்படிங்கிறது தான் அதோட அடிப்படை. அப்போ பொது பண்பாடாக ஒரு ஹிந்து மதத்துக்கு பொது பண்பாடாக அப்படின்னு ஒன்று கிடையாது. அப்போ பொது பண்பாடுன்னு ஒன்றும் இல்லாமல் எல்லாரும் அதுக்குள்ள சாதியை எடுத்தாச்சுன்னா அங்கே புழங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்போ என்னன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அங்கே என்ன பண்பாடாக இருக்குதுன்னா ஒரு ஐயர் வீட்டு ஐயர் ஐயங்கார் வீட்டு பண்பாடை மற்ற சாதிக்காரர்கள் கடைபிடிக்க முடியாது. அவங்களது வேற, இறை வழிபாட்டு முறை வேறையா இருக்குது. இந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா இங்கே வெவ்வேறு சாதிகளாக இருக்கிறவங்க அவங்கவுங்க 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 என்ன பண்ணுறாங்கன்னா தனித்தனி தனித்தனி தனித்தனியாக இருக்கிறாங்க. அப்போ அங்கே யாராவது ஒருவர் வந்து ஜாதி இல்லாமல் இருக்கிறாரான்னு பார்த்தா இருக்க முடியாது. அப்படி ஜாதி இல்லாமல் பொதுவான அடையாளத்தோடு அங்கே இந்த சனாதன தார்மீக மதம்னு சொல்றாங்கல்ல இந்து மதம், அதுக்குள்ள இயங்க முடியும்னா அப்படி ஒரு வாய்ப்பை சனாதன தார்மீக இந்து மதம் யாருக்குமே இந்துக்கு வழங்கலை. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஹிந்து மதத்துக்குள்ள அடையாளம் இருக்குது. அந்த அடையாளம் என்னவா இருக்குதுன்னா ஜாதியாக இருக்கிறது. அப்ப ஹிந்து மதத்துக்குள்ள ஒருத்தன் இருக்கணும்னா என்னவா இருக்கணும்னா ஜாதியா தான் இருக்க முடியும். அப்போ நீங்க திரும்ப கூப்பிட்றதுல, நீங்க இங்கிருந்து திரும்ப கூப்பிட்றதுல நீங்க வந்து கிறிஸ்துவர், முஸ்லீம், சீக்கியர், பௌத்தர் இவங்களெல்லாம் கூப்பிடுறீங்கன்னு வச்சுங்க முஸ்லீம் வரைக்கும். இதுல கிறிஸ்துவர்கள் ஏற்கனவே இங்கிருந்து போனவங்க என்ன காரணத்துக்காக போனாங்களோ, ஒருவேளை அவங்களை கன்வின்ஸ் பண்ணி திருப்பி கூட்டு வந்தீங்கன்னா அவங்க வெளியில ஜாதியா தான் இருக்கிறாங்க, திரும்ப அவங்க இந்து மதத்துக்குள்ள வந்து புழங்கிக்க முடியும். அதே போல் புத்த மதத்துக்கு மாறினவங்க, இன்னைக்கு புத்த மதத்துக்கு மாறினவங்க முற்போக்காளர் மாறினாலும் கூட ஆனா ஜாதி பின்புலம் இருக்குது, அவங்க என்ன ஜாதின்னு தெரியுது. ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னால மாறி இருந்தாலும் ஜாதிக்கு வெளியே இல்லை அவங்க. அப்போ ஒரு எந்த ஜாதியா இருந்தாலும் ஜாதி பின்புலம் இருக்குது, ஜாதி அடையாளம் இருக்குது, அவங்களும் திரும்பி வந்துக்கலாம். அப்ப எந்த மதத்துல ஏறக்குறைய இஸ்லாத்தை தவிர, முஸ்லீமை தவிர, முஸ்லீம் மதத்தை தவிர மற்ற மதங்கள் எல்லாமே இந்தியாக்குள்ளார இந்த சாதி சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டு தான் இயங்குது. அதனால திரும்ப வந்து அவங்க இந்த சாதிக்குள்ளார அவங்க சாதிக்காரர்கள் யாரெல்லாம் அவங்களோட சேர்ந்து புழங்கிக்கலாம், அதோட இருந்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்தியாவில் பெரும்பான்மையாக இருக்கிற வேறு மதம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரும்பான்மையா இருக்கிறது இந்து மதத்துக்காரும் இஸ்லாமியர்கள் கணிசமா பெரும்பான்மையா இருக்கிறாங்க. இப்ப அவங்க திரும்பி வராங்கன்னு சொன்னா இங்கிருந்து இந்து மதத்திலிருந்து போன அவங்க தன் பின்னால் இருந்த ஜாதி அடையாளத்தை முற்றிலுமாவே காணாம பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு இருபது ஆண்டுக்கு முன்னால இஸ்லாமியரா மாறினவர் என்ன ஜாதியை சேர்ந்தவர்னு தெரியல. அவர் தான் முதல் தலைமுறை. அந்த முதல் தலைமுறை சேர்ந்தவர் என்ன ஜாதியா இருக்கிறாருன்னு தெரியவே இல்லை நம்மளுக்கு. அவங்க ஊர்ல அங்க கிராமத்துல போனா நாங்க நான் தாங்க முதல்ல இஸ்லாத்துக்கு மாறினேன், அதுக்கப்புறம் தான் என் பசங்கெல்லாம் மாறினாங்கன்னு சொல்றாங்க. அவங்க கிராமத்துக்கும் அவங்க வாழ்ந்த பகுதியில போனா அவங்க என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்க முடியுதே தவிர மற்றபடி அவர் என்ன ஜாதின்னு பொது புழக்கத்துக்கு வரும்போது தெரியல. அப்போ பல தலைமுறைகளுக்கு முன்னாலே இஸ்லாத்துக்கு மாறினவங்க இங்க இருக்கிறாங்க, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே. அவங்களாம் என்ன ஜாதின்னு அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அப்ப வேறு ஒரு ஜாதி பண்பாட்டுல இருந்து விலகி வேறு ஒரு பண்பாட்டுக்கு மாறி இருக்கிறாங்க. அப்ப அவங்க திருப்பி இந்து மதத்துக்கு வராங்கன்னு சொன்னா ஒருவேளை அவங்க வருவதாக முடிவு பண்ணா, இப்ப வேலூர் இப்ராஹிம் மாதிரியோ குஷ்பு மாதிரியோ இன்னும் அப்ப அங்க இருந்த முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் மாதிரியெல்லாம் ரொம்ப தீவிரமா இந்து மதத்து மேல ரொம்ப தீவிர ஈடுபாடும் மரியாதையும் கொண்டவங்க.
அவங்க இந்து மதத்துக்கு வரணும்னு அவங்க விரும்பினாலும் இந்து மதம் அவங்கள சேர்த்துக்காதுங்கிறது தான் இந்து மதத்தோட நடைமுறை இல்லையா? ஒரு குஷ்புவையோ ஒரு வேலூர் இப்ராஹிமையோ ஒரு அப்துல் கலாமோ, சாமியார்களை ரொம்ப காலடியில் உட்கார்ந்து வழிபட்ட ப பகவத்கீதை புனிதம் ராமாயணம் தான் நம்ம அடையாளம்னு சொன்ன அப்துல் கலாம் கூட இந்து மதத்துக்குள்ள வர முடியல. வர வாய்ப்பு இருந்தால் அவர் வந்திருப்பாரு. அப்போ என்னன்னா, இந்து மதத்துக்குள்ள ஒரு முஸ்லீம் வருவதற்கு அவராக விரும்பினாலும் இந்து மதம் அவரை சேர்த்துக்கொள்ளாதுங்கிற நடைமுறை இருக்குது. ஏன்னா உள்ள வந்தா எந்த ஜாதியில அவர் சேர்த்துக்கிறதுன்னு இருக்கு. அப்ப எந்த ஜாதியில சேர்த்துக்க முடியும் அவரை? அப்ப எல்லாமே ஜாதி ஜாதியா இருக்குன்னா உள்ள வந்தாங்கன்னா யாரோட சேர்ந்து அவங்க புல முடியும், எப்படி இருக்க முடியும்னா, அப்ப இந்து மதத்துக்குள்ள ஒரு இஸ்லாமியரை சேர்த்துக்கொள்ள முடியாதுங்கன்னு என்ன காரணம்னா, அவர் இந்து மதத்தை விட்டு வெளியே போகும்போது முற்றிலுமாக ஜாதி அடையாளத்தை ஒழித்து விட்டார் என்பதனால் மீண்டும் அவர் தாய் மதத்துக்கு திரும்ப முடியாது அப்படிங்கிறதான் நடைமுறை யதார்த்தம். ஏன்னா இன்னைக்கு இல்லை, இது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல இருந்து தான் மத மாற்றத்தை தாய் மதத்துக்கு திரும்புவது அப்படிங்கிறது முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ ஆரம்பிக்குது இந்தியாவில்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டிஷ் அரசு இருக்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல தான் இதை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து யார் இதை ஆரம்பிக்கிறாங்கன்னா, குஜராத்தை சேர்ந்த ஒரு ஒரு சாமியார், அவர் தான் இதை வந்து கட்டமைச்சு அவர் தான் வந்து உருவாக்குறார். அவர் பேரில் தான் இன்னைக்கு பல்வேறு விஷயங்கள் நடக்குது. அவர் தான் அதை முதல் முதல்ல உருவாக்கி கொண்டு வர்றாரு. இதுல வந்து பல மதங்கள்ல இருக்கிறவங்கள அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் இந்து மதத்துக்கு தாய் மதத்துக்கு மற்றவர்களை கூப்பிடுவது, குறிப்பா முஸ்லீம் உட்பட எல்லாரையும் கூப்பிடுவதுன்னு சொல்லி இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரே ஒரு முஸ்லீமை கூட அவர்கள் இந்துவாக மாற்ற முடியல. ஏன்னால் முஸ்லீம்கள் இங்கிருந்து வெளியே போகும்போது ஜாதியை முற்றிலுமாக ஒழிச்சிட்டதுனால அவங்க ஜாதி அடையாளம் யார் என்னன்னே தெரியாதனால மீண்டும் அவங்கள உள்ள சேர்க்க முடியல. நான் தான் சொன்னேன்ல, அப்துல் கலாம் மாதிரியோ குஷ்பு மாதிரியோ அல்லது வந்து வேலூர் இப்ராஹிம் மாதிரியோ இன்னும் பல பேர் இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் கூட விரும்புற விரும்புவாங்க மதத்துக்கு வர்றதுக்கு. ஆனால் அவங்கள கூட சேர்த்துக்க முடியாதுன்னு இப்போ ஒரு அடையாளம் வந்து இஸ்லாம் முற்றிலுமாக ஜாதியை நொறுக்கி தள்ளி இருக்குதுங்கிறதுனால அவங்க திரும்பி வர முடியலங்கிறது ஒன்று. இதுல ஏன் வந்து மத மாற்றம் சங்கிகள் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இன்னும் பல்வேறு சனாதனத்தை உயர்த்தி பிடிக்கிறவங்கெல்லாம் மற்ற மதங்களை விடவும் ரொம்ப விரோதமாக வெறுப்பாக இஸ்லாமியர்களும் இஸ்லாத்தையும் பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அதுக்கு காரணம். அப்ப ஏன் அவங்க டார்கெட் முஸ்லீம் டார்கெட்டா இருக்குதுன்னா, மற்ற மதங்கள் எல்லாம் இந்த ஹிந்து இவங்க சொல்றாங்களே சனாதன தர்மத்துக்குள் அங்கீகரிக்கப்பட்ட ஜாதி அவங்க வந்து ஏத்துக்கிட்டு அது போலே புழங்குறதுனால அவர்களை இவங்க பெரிய விரோதமாக பார்ப்பதில்லை. மாறாக ஒருவர் முதல்ல இச பெரியார் பார்வையில சொல்லணும்னா, காலையில நம்மளை ஏயின்னு கூப்பிடுறான் ஒருத்தன், அப்போ உனக்கு மரியாதை வேணும், உனக்கு வந்து மத நம்பிக்கையும் வேணும், கடவுள் நம்பிக்கையும் வேணும், ஆனால் எனக்கு சமூகத்தில் மரியாதை வேணும், எனக்கு தீண்டாமை இருக்கக்கூடாதுன்னு நீ கரு கருதுனீன்னா காலையில் உன்னை ஏயின்னு கூப்பிடுறான் ஒருத்தன், மத்தியானம் நீ முஸ்லீமா மாறிட்டுனா அவனே உன்னை சாயங்காலம் பாயின்னு கூப்பிடுவான் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. பல நூற்றாண்டில் இஸ்லாம் மத மாற்றத்தை ரொம்ப அழகா எப்படி ஒரு சுயமரியாதையோடு அவங்க மாறினாங்க, எப்படி இருக்கிறாங்கிறத பெரியார் ரொம்ப அவ்வளோ நேர்த்தியாக சொல்லியிருக்காரு பாருங்க. அவ்வளவுதான் அது. அப்போ அந்த வெறுப்பு தான் சங்கிகளுக்கும் பிறப்பாலே இருக்கிற சங்கிகளுக்கும் என்னன்னா இஸ்லாம் மதம் குறித்து கூடுதல் வெறுப்பு வருவதற்கு என்ன காரணம்னா, இந்த ஜாதி சிஸ்டத்தை இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டு அது முற்றிலுமா இல்லாத பண்ணிட்டாங்களே, வெறும் ஜாதி அடையாளம் மனிதனுக்கு தேவையில்லைங்கிறத வந்து இங்க ஜாதி ஒழிப்புக்காக எவ்வளோ போராட்டங்கள் நடக்குது, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்துல ஜாதியெல்லாம் ஒழிக்கவே முடியாதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப சர்வசாதாரணமாக லெஃப்ட் ஹேண்ட்ல ஜாதியை தள்ளி விட்டுக்கிட்டு இஸ்லாமியர்கள் பல நூற்றாண்டுகளாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அந்த கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா. அது வந்து சங்கிகளை இதை வந்து முற்போக்காளர்கள், ரொம்ப தீவிரமா பேசுகிற கம்யூனிஸ்டுகள் இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, இதை சங்கிகள் தெளிவா புரிஞ்சிருக்கிறாங்க. அப்ப ஜாதியை இந்தியாவில் எது வீழ்த்துது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாதியை மதம் மாற்றம் செய்த இஸ்லாம் தான் வீழ்த்தி இருக்குது அப்படிங்கிறத உண்மை தெரிந்ததனால்தான் இஸ்லாத்துக்கு மதம் மாறுவதை கடுத்தாதான் இவங்க கடுமையான கோபத்தை கொண்டாடு கோபப்படுவதும், பல இடங்கள்ல கிறிஸ்துவ மதத்துக்கு மாறுறது, பௌத்த மதத்துக்கு மாறுவது, தலைவர் அம்பேத்கர் வழியில் பௌத்த மதம் மாறுவதை ஒரு நிகழ்வாகவே பார்க்கறது இல்லை. இந்து மதத்தை விட்டு வெளியேறதாவே எந்த இந்துக்களும் பார்க்கறது இல்லை. ஏன்னா அவங்க இந்து மதத்தை அது அது இது அதை வந்து டேமேஜ் பண்றதா அவங்க கருதுறது இல்லை. ஏன்னா தலைவர் அம்பேத்கர் உருவாக்குற அந்த கட்டமைப்போட பௌத்த மதம் இல்லை அப்படிங்கிறதுனால, அதுக்குள்ள இருக்கிறதுனால நமக்கு வந்து பிரச்சனை இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் எவ்வளவு பேர் மதம் மாறினாலும் அது ஒரு மதம் மாற்றமாவே சங்கிகளோ பிஜேபியோ சனாதனவாதிகளோ கருதுறது இல்லை. அதே போல் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறுறதை கூட பெருசா ஃபீல் பண்றது இல்லை. அது சில இடங்களில் எதிர்ப்பு இருக்கே தவிர தலித் மக்கள் மாறும்போது அங்க இருக்கிற ஜாதி இந்துக்கள் தருகிற எதிர்ப்பு தான், அது மத எதிர்ப்பாக கூட பார்க்க முடியாது. தலித் மக்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி, அங்க இருக்கிற ஜாதி இந்துக்கள் அவங்க கிறிஸ்தவராக இருக்கிறாங்க, ஆனா அந்த கிறிஸ்தவர் தலித்தா இருக்கிறாங்க. பெரும்பான்மையான வன்முறைகள் கிறிஸ்தவ மீது எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அல்லது எங்காவது மதம் பிரச்சாரம் பண்ற இடத்துல சங்கிகள் எங்க தகராறு பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மக்கள் தலித் மக்களா இருப்பாங்க. நீங்க தலித் அல்லாத மற்ற ஜாதி மக்கள் பண்ணுகிற கிறிஸ்துவ பிரச்சாரத்துல போய் எவனும் தகராறு பண்றது இல்லை. தென் மாவட்டங்களே நாடார் மக்கள் இருக்கிறாங்க, வெள்ளாளர் இருக்கிறாங்க, தேவர்கள் இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போ பண்ற தைரியம் கூட இவங்களுக்கு கிடையாது. அப்ப எங்க போய் வன்முறை நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா தலித் மக்கள் பண்ணுகிற மத பிரச்சாரங்கள்ல தான் என்ன பண்றாங்கன்னா ஜாதி கண்ணோட்டம், அது ஜாதி பிரச்சனையா தான் இருக்குது. அப்ப மத மாற்றத்தில் கிறிஸ்துவ மதத்துக்கு மாற்றம் கூட அவ்வளவு பொறுப்பா இவங்க பாக்குறது இல்லை. மாறாக இஸ்லாம் மதத்துக்கு மட்டும் இவங்க டார்கெட் பண்ணுவதுக்கும் மதம் மாறுறேன்னு சொன்னாலே ஒட்டுமொத்த இந்தியாவும் போய் அந்த அந்த ஊர்ல போய் முன்னால நின்றுட்டு மதம் மாறாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நிக்கிறது. இவங்க அதுவும் அங்க இருக்கிற மக்கள், குறிப்பாக தலித் மக்கள் மதம் மாறுறேன்னு சொன்னா ஆர் எஸ் எஸ் கார மட்டும் போறதில்லை, பல நேரங்களில் ஜாதி ஒழிப்பு செய்யறவங்க கூட போய் நின்றுக்கிட்டு மதம் மாறிடாதீங்கன்னு சொல்ற ஒரு ஒரு கண்ணோட்டம். ஏன்னா மாறிட்டாங்கன்னா ஜாதி போயிடுது. எந்த ஜாதிக்காரனும் ஜாதி போயிடுச்சுன்னா அப்புறம் ஜாதி பேரில் கட்சி நடத்துகிற ஜாதி சங்கம் வச்சிருக்கிற எந்த ஜாதி சங்கமா இருந்தாலும் அவங்களோட கோஆர்டினேட் பண்ண முடியாது, அவங்க முஸ்லீமா மாறிடுவாங்கிற அந்த நடைமுறை இருக்கு பாத்தீங்களா. அப்ப இஸ்லாம் ஜாதியை முற்றிலுமாக அது வந்து மாறின உடனே முற்றிலுமா ஒழிச்சிருதுங்கிற அந்த கண்ணோட்டம் ஜாதியை வைத்துக்கொண்டு இயங்குகிற எல்லோருக்குமே வந்து அது கஷ்டமா இருக்குது. அது சங்கிகள் எதிர்நிலையில பாக்குறாங்க. தோழமையா இருக்கிறவங்க இஸ்லாத்தை ஆதரிச்சாலும் மதமாற்றத்தை நாங்க ஒத்துக்கிறது இல்லைன்னு சொல்வதற்கு உள்ளடக்கமாகவும் அது இருக்குது அப்படிங்கிறது அதோட அடிப்படையாக இருக்குது. இஸ்லாம் அடிப்படையில் இந்தியாவில் யாராலும் ஒழிக்க முடியாது, எவ்வளோ பேர் போராடிட்டாங்க, அவங்களெல்லாம் ஜாதி ஒழிக்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சாதாரணமாக அப்படி சொல் இந்த பக்கத்தில் தீவிரமாக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கத்தில் லெஃப்ட் ஹேண்டில் ஜாதியை ரொம்ப சர்வசாதாரணமாக இஸ்லாம் ஒழிச்சிருக்குதுங்கிற இந்த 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 இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சங்கிகளுக்கு எப்பவுமே வெறுப்புணர்வை தர்றதா இருக்குது. இப்போ வேலூர் இப்ராஹிமே இந்து மதத்துக்கு வராருன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த ஜாதியில சேர்ப்பாங்க, எந்த இடுகாடு சுடுகாட்டில் இடம் கொடுப்பாங்க, அது ரொம்ப முக்கியமானது. இந்து சமுதாயத்துக்குள்ளார பிணத்தை புதைப்பதில் கூட ஜாதி இருக்குது. ஜா புதைப்பதில் மட்டும் இல்லை, புதைக்கிறது எரிக்கிறதுல உயர்வு தாழ்வு இருக்குது. பிணத்தை எரிக்கிறவர்கள் ரொம்ப உயர்ந்த ஜாதி, பிணத்தை புதைக்கிறவர்கள் அதுக்குள்ள படியில இல்லை குறைஞ்சவங்க அப்படின்னு ப படியில் இருக்குது. புதைக்கிறதுக்குள்ளாரியே வந்து நீ எங்க சுடுகாட்டில் புதைக்க கூடாது, நீ வேற இடத்துல கொண்டு போகணும்னு சொல்றது இருக்குது. ஊருக்குள்ளார புதைப்பதற்கு கூட அனுமதி இல்லாத சாதிகள் இருக்குது. இந்தியாவில் பல இடங்கள்ல புதைக்கிறதுக்கும் எரிக்கிறதுக்கும் அனுமதி இல்லாமல் காட்டுல கொண்டு போய் எங்கேயோ யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல எரிச்சிட்டு வந்ததுக்கு பிற்பாடு நீ எப்படா எரிக்கலாம், உன் ஜாதி என்ன ஜாதி, நீ எல்லாத்துக்கும் பின்தங்கி ரொம்ப கீழே இருக்கிற ஒரு ஜாதி, நீ எப்படி உயர் ஜாதிக்காரன் முறையில நீ பணத்தை எரிக்கலாம்னு சொல்லி அவர்களை அடித்து துன்புறுத்திய சம்பவங்கள்லாம் டாக்குமெண்டா இன்னும் இருக்கதான் செய்யுது அப்படிங்கிறத இதை நம்ம பார்க்க தான் செய்யறோம். அப்போ முஸ்லீமா உள்ள வந்துட்டாருன்னா அவருக்கு எங்க ஜாதியில கொடுப்பாங்க, அவர் எரிக்கிற முறைக்கு போறதா புதைக்கிற முறைக்கு போறதா, புதைக்கிற முறைக்கு போனா எந்த ஜாதி புதைக்கிற முறைக்கு போறதுங்கிற இந்த சிக்கல்லாம் இருக்குது. இது போக ஒருவேளை ஜாதிக்குள்ளார ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொன்னா நீங்க ஐயங்காரா மாத்த முடியுமா? ஒரு முஸ்லீம் வர்றாருன்னா எனக்கு ஆதிக்க ஜாதியா கொடுங்கன்னு கேட்கிறாருன்னு வச்சுங்க, பேலூர் இப்ராஹிமே என்ன ஒரு ஐயங்காரா ஆக்கிருங்க, அதுவும் ஐயங்காரா இல்ல திருப்பதி லட்டு பிடிக்கிற உயர்தர ஐயங்காரா மாத்த முடியுமா அப்படின்னா மாத்த முடியும்னா முஸ்லீம்களை மதமாற்றம் செய்வதற்கு, ஏன்னா அது வாய்ப்பே கிடையாது. மதமாற்றம் அப்படி மாற்ற முடியும்னா முஸ்லீம்களை மதமாற்றம் செய்வதற்கு நானே முன்னிருந்து நானே முதலாளாக அதை செய்வேன்னு எழுதுனேன். இப்பவும் அதை செய்கிறேன், இப்பவும் அதை நான் சொல்றேன்.